வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காராமணியில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். காராமணினா அப்படின்னு ஒன்றும் கிடையாது மக்களே, பெரும் பயிறு, தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் காராமணி. காராமணியில் கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, மேங்கனீஸ், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவிலும், செலினியம், துத்தநாகம், பொட்டாசியம் போன்ற சத்துக்களுமே கூடுதலாக இருக்குது. பயோசனின் என்ற பைட்டோ நியூட்ரியன் காராமணியில் காணப்படுது. மேலும் காராமணியில் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்ச்சத்து போன்றவையும் அதிகமாக இருக்குது. விட்டமின் சத்துக்களும் இருக்குது. இந்த சத்துக்களை எல்லாம் காராமணி வைத்துக்கொண்டு என்னென்ன மருத்துவ நன்மைகளை செய்து நமக்கு என்னென்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கும் காராமணி. காராமணியானது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அதிகம் கொண்டிருக்கும். எனவே ஜீரண சக்தியை காராமணி அதிகப்படுத்துவதோட சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த, அஜீரணம் சார்ந்த, வயிற்றுப்போக்கு, வாயு உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். இந்த பிரச்சனைகளை குணமும் படுத்தும். ஜீரண சக்தியை அதிகரித்து கொண்டு செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு காராமணியில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து உதவிகரமாக இருக்கும். அப்படின்றதால செரிமான மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு காராமணியை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்குகிறது காராமணி. காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் காராமணி ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தடை பண்ணும். இதனால செல்கள் நமக்கு பாதிப்படைவது தடுக்கப்பட்டு புற்றுநோய் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கெல்லாம் காராமணி உதவிகரமாக இருக்கும். மேலும் காராமணியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எனும் உயிர் சத்து உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதனால நம்மளுடைய இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண பிரச்சனைகளான ஜுரம், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நலமோடு வாழலாம். நல்ல தூக்கத்தை கொடுக்கும் காராமணி. காராமணியில் மெக்னீசியம் மற்றும் ட்ரிப்டோஃபேன் என்ற சத்துக்கள் இருக்கு. இது உடலினுடைய ஸ்ட்ரெஸ், டென்ஷன் அதெல்லாம் ரிலீஃப் பண்ணிட்டு சோர்வையெல்லாம் போக்கி நல்ல தூக்கம் ஏற்படுவதற்கு வழிவகை பண்ணும். தூக்கம் வராமல் தவிர்ப்பவர்கள்லாம் தூங்கம் செல்வதற்கு முன்னாடி காராமணியை சாப்பிட்டு படுத்தீங்கன்னா நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கும். காரணம், செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை உங்களுக்கு சுரக்க வச்சு நல்ல தூக்கத்தை காராமணி கொடுக்கும். இதயத்தை பாதுகாக்கும் காராமணி. காராமணியில் காணப்படக்கூடிய விட்டமின் B1 என்று சொல்லக்கூடிய தயாமின் சத்து இதய நலத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். இந்த விட்டமின் இதய செயலிழப்பு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும். மேலும் காராமணியில் காணப்படக்கூடிய ஃபிளவனாய்டுகள் இதயம் நன்றாக செயல்படுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய நார்சத்தானது உடலில் கொலஸ்ட்ரால் சேர்வதை தடை பண்ணுவதோடு தமனிகளில் அடைப்பு ஏற்படாமலும் தடுக்கும். ஸோ இந்த அத்தனை வகைகள்லையுமே இதயத்தை பாதுகாக்கிறது காராமணி தான். எனவே தேவையற்ற கொழுப்புகள் படிவது தடுக்கப்பட்டு ஆரோக்கியமான கொழுப்புகளை மட்டும் பலமான அளவில் வைத்துக்கொண்டு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கெல்லாம் காராமணியை எடுத்துக்கொள்ளலாம். எடையை குறைக்கலாம். நம்ம காராமணியை சைடு எஃபெக்ட் எல்லாமே வந்து, அதாவது எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய முறைகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் காராமணி எடுத்துக்கிட்டோம்னா எடையை குறைக்கலாம். காராமணியானது குறைந்த கொழுப்புகளை கொண்டிருக்கு. மேலும் காராமணியில் நார் சத்தானது நல்ல செரிமானத்தை தூண்டுது. அப்போது நீங்கள் காராமணி சாப்பிட்டீங்க அப்படின்னா அதிக பசி ஏற்படக்கூடிய அந்த உணர்வை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். இதனாலவே நீங்கள் கண்ட கண்ட கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நிறைய உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகமாக ஆக்கிக்க மாட்டீங்க. குறிப்பாக வந்து காராமணியில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை குறைச்சி சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுடைய உடலை குறைய வைக்கும். எனவே உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் காராமணியை தங்களுடைய டயட்டில் வந்து சேர்த்துக்கலாம். ரத்த சோகையை வராமல் தடுக்கிறதுக்கும் ரத்த சோகையை குணப்படுத்துவதற்கும் காராமணி உதவிகரமாக இருக்கும். உடல் ரத்த சிகப்பணுக்களினுடைய குறைபாட்டால் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்படும். ரத்த சிகப்பணு குறையும் போது ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த புரதமும் குறையும். இதனால தான் நமக்கு அனீமியா ப்ராப்ளம் ஏற்படும். அதுக்கு நம்ம அதை க்யூர் பண்ண முடியும்னா இரும்பு சத்து நமக்கு வேணும். நீங்கள் காராமணி எடுத்துக்கிட்டீங்கன்னா காராமணியில் இரும்பு சத்து இருக்குது. இரும்பு சத்து கிடைக்கும் போது ரத்த சிகப்பு அணுக்கள் உங்களுடைய ரத்தத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இதன் மூலமாக ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் அந்த லெவலும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதால ரத்த சோகை மட்டும் கிடையாது, மற்ற எந்த விதமான ரத்தம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். சருமம் பாதுகாக்கப்படும். நீங்கள் காராமணியை வந்து எடுத்துக்கொள்ளும் போது சருமத்தை அழகாக வைத்துக் கொள்ள வேண்டும், சருமம் சார்ந்த பிரச்சனைகளை முன்னாடியே வராமல் தடுக்கணும் அப்படின்னாலும், வயதான தோற்றம் ஏற்படாமல் சருமத்தை பாதுகாக்கணும் அப்படின்னாலும் ஓரளவு நீங்கள் அந்த காராமணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு சாத்தியம்தான். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி எனும் உயிர் சத்து, புரதம் இது எல்லாமே சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் முதிர்ச்சி அடைவை தடை செஞ்சு வயதான தோற்றம் ஏற்படாமல் சருமத்தை பாதுகாக்கும். உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் எல்லாத்தையுமே காராமணி நீக்கிட்டு முகப்பொருட்கள், கரும்புள்ளிகள், அதே போல் கண் கருவளையங்கள், முக சுருக்கங்கள் என எதுவுமே இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் பெறுவதற்கு காராமணி உதவிகரமாக இருக்கும். காராமணி சருமத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் எலும்புகளையும் நமக்கு வந்து பாதுகாக்கும். காராமணியில் இருக்கக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் போன்றவை எலும்புகளினுடைய பாதுகாப்புக்கும் உதவிகரமாக இருக்கும். எனவே காராமணி நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாரத்தில் ஒரு தடவையாவது உங்கள் டயட்டில் சேர்த்துட்டீங்கன்னா எலும்புகளை பாதுகாக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழ்வதற்கெல்லாம் காராமணி எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோய் கட்டுக்குள்ள இருக்கும் காராமணியை வந்து எடுத்துக்கொள்ளும் போது காராமணியில் காணப்படக்கூடிய மெக்னீசியம் சத்து இன்சுலினுடைய சுரப்பை நமக்கு சீராக வைக்கும். இதனால சர்க்கரை நோய் நமக்கு எப்பயுமே கண்ட்ரோல் இருக்கும். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு அந்த உடல் சோர்வுகள்லாம் நீக்கி நல்ல தூக்கம் வர்றதுக்கெல்லாம் காராமணி தான் வழிவகை செய்யும். இப்போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடு வைத்துக் கொள்வதற்கு காராமணி எடுத்துக்கிறது நமக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் சர்க்கரையினுடைய அளவு பிளட்ல வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் காராமணி உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை தரக்கூடிய இந்த தானிய வகைகளில் காராமணி நம்ம எடுத்துக்கொள்வது வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ நீங்கள்லாம் அப்படி இருக்காதீங்க. இனிமேல் தொடர்ந்து காராமணியை கொஞ்சம் கொஞ்சமாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழுங்க. தினமும் வந்து நீங்கள் காராமணி சாப்பிட வேண்டும் என்பது அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு நாளாவது காராமணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மை கிடைக்கப்பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.